இரண்டு ஜப்பானிய சகோதரர்கள் தங்கள் உறுதிமொழியை ஒன்றாக எடுத்துக்கொண்டு இஸ்லாத்தை தழுவினர். சமீபத்தில் நடத்தப்பட்ட ஆராய்ச்சியின்படி தற்போது ஜப்பானில் வேகமாக வளர்ந்து வரும் மதமாக இஸ்லாம் கருதப்படுகிறது. சமூகத்து சமூகத்திற்கு வரவேற்கிறோம் சகோதரர்களே. முஸ்லீம்களாக மாறியதற்கு நீங்கள் ஒருபோதும் வருத்தப்பட மாட்டீர்கள். கண்டிப்பாக இப்போ ஒரு புது மார்க்கத்துக்கு போயிட்டாக்க அங்கே போய் மா மாட்டிக்கிட்டு ஐயா இங்கே போய் மாட்டிக்கிட்டோமே, அதுக்கு முன்னாடியே இருந்து அங்கேயே இருந்திருக்கலாமே அப்படின்னா நினை நினைக்க சொல்லும். ஆனால் இவர்களை பொறுத்த வரைக்கும் இவர்களுக்கு மன நிம்மதி கிடைக்கும். உலகத்தில் சகோதரர்களில் ஒருத்தராக இவர் இருக்க இருக்க முடியும். உலகத்தில் உள்ள எந்த பள்ளியிலையும் போய் இவர் தொழ முடியும். யாரும் வந்து தடுத்து நிறுத்த மாட்டாங்க. நீ வந்து சூத்திரன், நான் வந்து பிராமணன், நீ வந்து பஞ்சமன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து எந்த ஒரு தடுப்பும் இருக்காது. முதல்ல வந்தால் நீ முதல் ஆளாக போய் முதல் வரிசையில் போய் நீ நிற்கலாம். அதெல்லாம் இந்த இஸ்லாத்தில் கிடைக்கும் உங்களுக்கு.
அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் ரசூலுல்லாஹ். அல்லாஹ் அக்பர்.
ஆக இந்த இரண்டு சகோதரர்களையும் நம்ம மனதார வாழ்த்தி வரவேற்போம். ஜப்பான் போன்ற நாம் நினைக்கிறோம் வாளால் பரப்பப்பட்டது இஸ்லாம், பெண்களை கொடுத்து ப பரப்பப்பட்டது இஸ்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஜப்பானிய மக்கள் எந்த அளவு அறிவில் சிறந்தவர்கள்னு நமக்கு தெரியும். உலகத்திலேயே அறிவில் சிறந்த மக்கள் அதிகமாக உள்ள நாடு ஜப்பான். அந்த ப்ராடக்ட்டும் அந்த அந்த லெவலில் தான் இருக்கும். அப்போது அந்த மக்கள் ஆய்வு செஞ்சு இஸ்லாத்தை ஏற்கிறாங்கன்னாக்க இங்கே வந்து கத்தி வேலை செய்யலை, பெண்கள் வேலை செய்யலை, அறிவு தான் வேலை செஞ்சுருக்குது. ஸோ அறிவு தான் இங்கே வந்து மிகைத்திருக்குது.